Welcome Simple Life with D K. Rajasthan Mount Abu போகணும், மேலே கோயில் சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஊட்டி மாதிரி இருக்குது இந்த இடம். உள்ளே சாமி பார்த்துட்டு வெளியே வந்தோம். உள்ளே போகிறது வெளியே வர்றது எல்லாத்தையும் காமிக்கிறேன். உள்ளெல்லாம் கேமரா எடுத்துகிட்டு போகல. வெளியே லிங்கமாக இருக்குது. அந்த லிங்கத்துக்குள்ளே பன்னெண்டு டன் எடை உள்ள ஒரே கல்லில் வடிவமைச்ச பளிங்கு கல்லில் பண்ணியிருக்காங்க. நல்லா வடிவமைச்சிருக்காங்க அந்த கல். பன்னெண்டு டன் அந்த ஒரு லிங்கம், ஆறு அடி உயரம். ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு சில ஃபோட்டோக்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம எல்லோரும் போய் பார்க்க வேண்டியது ராஜஸ்தானில் நிறைய இடம் இருக்குது. ரொம்ப நல்லாவும் இருக்குது பார்க்குறதுக்கு. நன்றி, வணக்கம், பை பை.